கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பான தேவ பிள்ளைகள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துதலை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். அவருடைய கிருபை என்றும் மாறாததாயிருக்கிறது. அதற்காக நாம் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்தலாம். இந்த 2026வது வருடம் தொடங்கி ஒரு மாதத்தை நாம் கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாக நம்மோடு கூட இருந்திருப்பார் என்று நான் கர்த்தருக்குள்ளாய் விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் அவர் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி நமக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் அடையாளங்களையும் செய்கிறவராய் இருக்கிறார். அதற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஜனவரி மாதத்துல ஆண்டவர் நமக்காக கொடுத்த வாக்குத்தத்தமானது ஏசாயா 49வது அதிகாரம் 3வது வசனத்திலே, அவர் அவனை நோக்கி, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினார். அந்த வாக்குத்தத்தத்தை இந்த ஜனவரி மாதம் முழுவதும் நிச்சயமாக நீங்க படித்திருப்பீர்கள். அதில் இருக்கிற காரியங்களை நிச்சயமாக சுதந்தரித்திருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள்ளாய் விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் கர்த்தர் நிச்சயமாக சொன்ன காரியத்தை நிறைவேற்றுகிற தெய்வமாய் இருக்கிறார். அதற்காக நான் கோடான கோடி நன்றிகளை நான் செலுத்துகிறேன். அது மாத்திரமல்ல, இந்த 2026வது வருடம் பிப்ரவரி மாதத்துக்குண்டான வாக்குத்தத்தத்திற்கு நாம் கடந்து செல்வதற்கு முன்பதாக நம்ம ஒரு பாடலை பாடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி நாம் கடந்து செல்லலாம். கர்த்தர் நம்மளோடு கூட இடைப்பட அவர் வல்லவராயிருக்கிறார். உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா, நான் நிற்பதும் உங்க கிருபதா, நான் நிலைப்பதும் உங்க கிருபதா, நான் நிற்பதும் நிலைப்பதும் உங்க கிருபதானப்பா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதப்பா.
காலையில் எழுந்தவுடன் புது கிருபை தாங்குது, வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சிக்குள்ளே நடத்துது. காலையில் எழுந்தவுடன் புது கிருபை தாங்குது, வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சிக்குள்ளே நடத்துது. நிர்மூலமாகாமலே இதுவரை காத்தீரையா, பலவீன நேரங்களில் உம் கிருபை தாங்கினதையா. என் அரணும் என் கோட்டை உயர்ந்த அடைக்கலம் நீரே. என் அரணும் என் கோட்டை உயர்ந்த அடைக்கலம் நீரே. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி நானும் போவதில்லை, கிருபை மேல் கிருபை தந்து கால் ஊன்றி நடக்கச் செய்தீர். எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி நானும் போவதில்லை, கிருபை மேல் கிருபை தந்து காலூன்றி நடக்கச் செய்தீர். மான்களின் கால்களைப் போல பெலனாய் ஓட செய்தீரே. உயர்ந்த ஸ்தலங்களில் என்னை திடனாய் நடக்க செய்தீரே. என் அரணும் என் கோட்டை உயர்ந்த அடைக்கலம் நீரே. என் அரணும் என் கோட்டை உயர்ந்த அடைக்கலம் நீரே. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நான் நிற்பதும் உங்க கிருபதா, நான் நிலைப்பதும் உங்க கிருபதா, நான் நிற்பதும் நிலைப்பதும் உங்க கிருபதானையா. நான் நிற்பதும் நான் நிலைப்பதும் உங்க கிருபதானப்பா. உங்க கிருபை இல்லாம வாழ முடியாதையா. உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இந்த வருடம் ஜனவரி மாதம் முழுவதும் அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி நடத்தி கிருபையினாலே முடிசூட்டி நம்மளை நடத்தி வந்திருக்கிறார். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமானது 2 கொரிந்தியர் 12வது அதிகாரம் 9வது வசனம். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு கொடுக்கிறார். ஆம், என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த இடத்துல பவுலுடைய காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது அநேக காரியங்களிலே பவுல் தன்னுடைய எல்லா சூழ்நிலைகளிலும் கடந்து வந்த காரியத்தை இந்த இடத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவருடைய சரீரத்தில் ஏற்பட்ட பலவீனங்கள், அவர் அநேகராலே துன்பப்படுத்தப்பட்ட காரியங்கள், அநேக இடங்களிலே அவரை வெறுத்தார்கள், அநேக இடங்களிலே அவரை உதாசீனப்படுத்தினார்கள், அநேக இடங்களிலே அதிகமாய் பலவீனப்பட்டு அநேக சூழ்நிலைகளுக்குள்ளாய் கடந்து போன ஒரு சூழ்நிலையில தான் பவுல் இப்படிப்பட்ட காரியங்களை யோசிக்கும் பொழுது ஆண்டவர் அவருக்கு கொடுக்கிற அந்த வாக்குத்தத்தத்தை தான் இன்றைக்கு நமக்கும் கொடுக்கிறார். ஒருவேளை நம்ம பவுலை போல பாடுபட்டிருப்போமா அப்படின்னு சொல்லி தெரியாது, பவுலை போல பலவீனத்துக்குள்ளாய் போயிருப்போமான்னு சொல்லி தெரியாது, பவுலை போல நிந்தனைகளையும் போராட்டங்களையும் அவமானங்களையும் கண்ணீர்களையும் வேதனைகளையும் சிறைச்சாலை அனுபவங்களுக்குள்ளாய் நாம் போயிருப்போமா என்று சொல்லி தெரியாது. ஆனா இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், அந்த பவுலுடைய சூழ்நிலைகளை மாற்றும்படியாய் கடந்து வந்த தெய்வம் தான் இன்றைக்கு நம்மோடு கூட இருந்து நமக்கும் இப்படிப்பட்ட காரியங்களை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். பாருங்க, 7வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாமிசத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. அது என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் 3 தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம்.
இன்றைக்கு ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு உயர்ந்த நிலைமைக்கு போகும் பொழுது என்ன ஆகிறது அப்படின்னா, அநேக சூழ்நிலைகளிலே கர்த்தரை விட்டு பின்வாங்குகிற ஒரு சூழ்நிலையா இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ஒருவேளை பவுல் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ள கடந்து போயிருக்கலாம். ஆனா ஆண்டவருக்கு தெரியும் அவரை எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லி அவருக்கு ஒரு சின்ன ஒரு காரியத்தை அனுமதித்திருந்தார். அந்த காரியத்திலிருந்து ஆண்டவரால் எப்பவோ விடுதலை கொடுத்திருக்க முடியும். ஆனாலும் ஆண்டவர் பவுலின் மீது வைத்த அந்த கிருபை, அந்த தயவு, அந்த இரக்கம் அவரை அழகாக நடத்தினதை நாம் பார்க்கிறோம். அதே போலதான் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் ஒரு சில பாடுகளை கொடுக்கிறார், ஒரு சில வேதனைகளை கொடுக்கிறார், ஒரு சில கண்ணீர்களை கொடுக்கிறார். ஒரு துக்கமான காரியத்துக்குள்ளாய் கடந்து போக வேண்டி இருக்கிறது. ஒருவேளை சந்தோஷமான காரியங்கள் கூட நம்முடைய வாழ்க்கையில நடக்கலாம். இப்படிப்பட்ட காரியங்களுக்குள்ளாய் கடந்து போகும் பொழுது நாம் என்ன பண்ணுகிறோம் என்றால், அநேக சூழ்நிலைகளில நம்ம என்ன பண்ணுகிறோம் என்றால் கர்த்தரை விட்டு தூர போகிறவர்களாய் இருக்கிறோம். ஆனா பவுல் பாருங்க, அந்த நேரத்திலையும் கர்த்தரையே சார்ந்து இருந்ததுனால, கர்த்தரிடத்துல அவர் கேட்டதுனால இந்த வார்த்தையை ஆண்டவர் அவருக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம், என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய காரியங்களை தேவனுடைய சமூகத்துல நீங்க கொடுக்கும் பொழுது, உங்களுடைய கண்ணீர்களை தேவனுடைய கரத்துல கொடுக்கும் பொழுது, ஒருவேளை இருதயத்துல பலவீனமா இருக்கலாம், ஒருவேளை சரீரத்துல பலவீனமா இருக்கலாம். ஐயோ, இது இந்த காரியங்களை நான் யாருக்கிட்ட சொன்னா எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு சமாதானம் கிடைக்கும், என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கும், என்னுடைய எல்லா சூழ்நிலைகளும் மாறும் என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற உங்களையும் என்னையும் பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த கிருபையினாலே உங்களை நான் மீட்டிருக்கிறேன், அந்த அன்பினாலே உங்களை நான் என்ன பண்ணியிருக்கிறேன், சுதந்திரித்திருக்கிறேன். ஆதலால் என்னிடத்துல நீங்க வரும் பொழுது நான் உங்களுக்கு கொடுக்கிறது கிருபையின் நிமித்தமாய் நீங்க பலனடைவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். இதுல என்ன ஒரு காரியம் என்ன அப்படின்னா பாருங்க, அதற்கு பின்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி. பாருங்க, ஆண்டவருடைய வல்லமையே நம்ம மீது இறங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்லுவதை பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா, கிறிஸ்து நமக்குள்ளாய் இருந்தா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள்ளாய் இருந்தா, ஏற்கனவே 2026 வருடங்களுக்கு முன்பதாக நம்மளுடைய துக்கங்களையும் பாடுகளையும் வேதனைகளையும் அவமானங்களையும் நிந்தனைகளையும் கண்ணீர்களையும் கல்வாரி சிலுவையில சுமந்து தீர்த்த தெய்வத்தை நம்மளுடைய சரீரத்துல ஏற்றிருப்போமானால், இப்படிப்பட்ட பாடுகள் இப்படிப்பட்ட போராட்டங்கள் வரும் பொழுது உண்மையாலுமே நாம் கலங்கி போக மாட்டோம். ஏனென்றால் கிறிஸ்து நம்மளோடு கூட இருக்கும் பொழுது நாம் எதை குறித்து கவலைப்பட தேவையில்லை.
ஆம், என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த பிப்ரவரி மாதத்துக்குள்ளாய் கால் எடுத்து வைத்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை, என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும். பாருங்க, தகுதியே இல்லாத பாவத்திலே சாபத்திலே உழன்று கொண்டிருந்த என்றைக்கோ மரித்து போய் வேண்டியிருக்கிற நம்மை இன்றைக்கு ஆண்டவருடைய கிருபையினாலே ரட்சித்து இன்றைக்கு அவருடைய பிள்ளைகளாய் எடுத்து அப்பா பிதாவே என்று அழைக்கும்படியான புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்தவர் மாத்திரமல்ல, அவர் சொல்லுகிறார், உங்களை நான் என் உள்ளங்கைகளிலே நான் வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிற கர்த்தர் சொல்லுகிறார். உன்னுடைய மதில்கள் எல்லாம் எப்பொழுது எனக்கு முன்பதாக இருக்கிறது என்று சொல்லுகிற கர்த்தர் சொல்லுகிறார். இதோ நீ என் தாசன் இஸ்ரவேலை நான் உன்னிலே மகிமைப்படுவேன் என்று சொல்லுகிற கர்த்தர் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். ஆம், என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களுக்கு பலமாய் இருக்க போகிறார். இருதயம் நொறுங்குண்டு இருக்கிறீர்களா? கவலையோடு இருக்கிறீங்களா? கண்ணீரோடு இருக்கிறீங்களா? வேதனையோடு இருக்கிறீங்களா? துக்கத்தோடு இருக்கிறீங்களா? பலனற்றவர்களா இருக்கிறீங்களா? எதிர்காலத்தை குறித்து ஒரு பயத்தோடு இருக்கிறீங்களா? ஒருவேளை பிள்ளைகளை குறித்து, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து, படிப்பை குறித்து, அவருடைய திருமண வாழ்க்கைகளை குறித்து யோசித்துக் கொண்டிருக்கிறீங்களா? அது மாத்திரமல்ல, உங்களுடைய பிசினஸை குறித்து யோசித்துக் கொண்டிருக்கிறீங்களா? உங்களுடைய எல்லா காரியத்தை கொண்டு யோசித்துக் கொண்டிருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த சூழ்நிலையில நான் வந்து உங்க கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஒருவேளை நமக்கு பலன் இல்லாம இருக்கலாம், ஆண்டவருடைய பலன், அந்த பரிசுத்தாவினுடைய வல்லமை நம்ம மீது இறங்கும் பொழுது, அவருடைய மகிமை நம்ம மீது இறங்கும் பொழுது எல்லாவற்றையும் மேற்கொள்ள ஆண்டவர் நமக்கு கிருபை கொடுக்க வல்லவராயிருக்கிறார். எந்த பக்கம் நெருக்கப்பட்டாலும் உடைக்கப்பட்டாலும் கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கும் பொழுது, அவருடைய கிருபை நம்மளோடு கூட இருக்கும் பொழுது இந்த உலகத்தை ஜெயித்து இந்த உலகத்துல ஒரு பெரிய ஒரு மேன்மையை நாம் காண முடியும். அவர் தான் சொல்லுகிறார், நான் உன்னிலே மகிமைப்படுவேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். இந்த வருஷமே அதுதான். ஆண்டவர் உங்களை குறித்தும் என்னை குறித்து வைத்திருக்கிற நோக்கம், தீர்மானம் என்ன அப்படின்னா, உங்கள் மீதும் என் மீதும் ஆண்டவர் பெரிய ஒரு அன்பை வைத்திருக்கிறார். அதனால ஆண்டவர் சொல்கிறார், என் கிருபை இருக்கிறது, என்னுடைய கிருபை இருக்கிறது, என்னுடைய பலன், என்னுடைய பலன் உங்க கூட இருக்கிறது. ஆண்டவருடைய பலம் இருந்தா போதுங்க, இந்த உலகத்துல எப்படிப்பட்ட காரியத்தை நாம் சாதித்து விட முடியும். அவருடைய கிருபை மாத்திரம் நம்ம கூட இருந்துச்சுன்னா போதும், நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்மளுடைய பிள்ளைகளையும் நம்முடைய ஊழியத்தையும் நம்முடைய எல்லா காரியத்தையும் அது நடத்துகிறதாய், மேன்மைப்படுத்துகிறதாய், உயர்த்துகிறதாய், அநேகருக்கு ஜீவனுள்ள சாட்சியாய் வைக்கிறதாய் இருக்கும் என்று கர்த்தருக்குள்ளாய் நான் விசுவாசிக்கிறேன். ஆனா என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த மாதத்துல அவருடைய கிருபையை கேட்டு நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரே, ஒன்றுக்கும் உதவாத எங்களை நீங்க தெரிந்து கொண்டீங்களேப்பா, எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில எங்களை தேடி வந்தீங்களே ஆண்டவரே, அந்த கிருபையை நாங்க நினைச்சு பாக்குறோம் ஐயா.
இந்த பிப்ரவரி மாதத்துல உம்முடைய கிருபை இன்னும் அதிகமா எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. எங்க பிள்ளைகளுக்கு அந்த கிருபையை கொடுங்கப்பா. எங்க குடும்பத்துக்கு அந்த கிருபையை கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாய் அந்த கிருபையினாலே நம்மளை இடைகட்டி பாதுகாத்துக் கொள்ள வல்லவராயிருக்கிறார். நிச்சயமாக ஆண்டவர் இந்த மாதத்துல ஒரு மேன்மையை நமக்கு கட்டளையிட போகிறார், ஒரு நன்மையை கட்டளையிட போகிறார். அநேகருடைய கண்களில தயவை கொடுக்க போகிறார். அநேகருடைய கண்களிலே கிருபையை கட்டளையிட போகிறார். ஆண்டவரால செய்ய முடியும். தேவ சமூகத்தில காத்திருந்து அவருடைய கிருபைக்காய் காத்திருந்து நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த மாதம் நிச்சயமாய் ஒரு நன்மையின் மாதமாய், ஒரு கிருபை நிறைந்த மாதமாய், பலவீனங்கள் எல்லாம் மாறி நம்முடைய இருதயத்தில் இருக்கிற கஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்கள், குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மாற்றுகிற ஒரு கிருபை நம்முடைய குடும்பத்துக்குள்ளாய் கடந்து வரும் பொழுது ஒரு மகிமையை நாம் காணப்போகிறோம், ஒரு அற்புதத்தை நாம் காணப்போகிறோம், ஒரு அதிசயத்தை நாம் காணப்போகிறோம். அவர் தான் சொல்லுகிறார், என் கிருபை உனக்கு போதும். ஆமாங்க, இந்த உலகத்துல தேவனுடைய கிருபை, தேவனுடைய பிரசன்ஸ், அவருடைய கிரேஸ் நம்ம கூட இருந்தா போதும். நம்மளை அதிகமாய் நடத்துகிறதா இருக்கிறது, நம்மளை மேன்மைப்படுத்துகிறதா இருக்கிறது, நம்மளை உயர்த்துகிறதா இருக்கிறது. வேற எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வேற எதையும் யோசிக்காதீங்க. தேவ கிருபைக்காய் நீங்க காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் இந்த மாதத்துல மகிமையான காரியங்களை செய்து மேன்மையான காரியங்களினால் உங்களை நடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்த பட்டினியாயிருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது, ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆண்டவர் நம்மை நேசிக்கிறார், ஆண்டவர் நம்மளை நினைத்திருக்கிறார். அவர் மகிமையான காரியங்களை செய்வார். ஆதலால் இந்த மாதத்துல கொடுக்கிற இந்த வாக்குத்தத்தத்தை நீங்க சுதந்திரித்துக் கொண்டு, ஆண்டவரே உம்முடைய கிருபை மாத்திரம் எங்களுக்கு போதையா, உம்முடைய கிருபை மாத்திரம் எங்களுக்கு போதும் ஆண்டவரே. நாங்க எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் ஆண்டவரே உம்முடைய கிருபை எங்க கூட இருந்துச்சுன்னா எங்களை அது பலப்படுத்தும் ஆண்டவரே. எங்க குடும்பத்தை நடத்தும், எங்க பிள்ளைகளை நடத்தும், எங்க சூழ்நிலைகளை மாற்றும், எங்களுடைய கண்ணீர்களை மாற்றும், எங்களுடைய வேதனைகளை மாற்றும், எங்களுடைய துக்கங்களை மாற்றும், எங்களுடைய அவமானங்களை மாற்றும், எங்களுடைய பிரச்சனைகளை மாற்றும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவர். நீங்க சொல்லும் பொழுது ஆண்டவர் அதுல ஒரு பெரிய ஒரு விடுதலையை கட்டளையிட அவர் வல்லவராயிருக்கிறார். ஆமென். அன்பு சகோதரனே சகோதரி, அநேக காரியங்களிலே தோய்ந்து போய், அநேக காரியங்களிலே சமாதானமின்றி ஆறுதலற்றவர்களாய், ஓ வியாதி என்கிற அந்த கொடூரத்துல படுத்துக்கொண்டு ஐயோ இது எப்பொழுது என்னை விட்டு நீங்கும் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீங்களா? அன்னைக்கு பவுலுடைய சூழ்நிலையை மாற்றின கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலைகளில கடந்து வந்து உங்களையும் அப்படி மாற்றி உங்களையும் பலமுள்ளவர்களாய் உங்களையும் அநேகருக்கு ஜீவனுள்ள சாட்சிகளாய் நிறுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். அப்படியே கண்களை மூடி நம் தேவனுடைய சமூகத்துல நாம் செபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த பிப்ரவரி மாதத்தின் முதல் நாளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த வருஷத்துல நீங்க கொடுத்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் நினைவு கூறுகிறோம்.
அவர் அவனை நோக்கி, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று இந்த ஜனவரி மாசம் வாக்குத்தத்தம் கொடுத்தீங்கப்பா. ஆண்டவரே, அதனை தொடர்ந்து இந்த பிப்ரவரி மாதத்துல நீங்க கொடுக்கிற வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். ஆண்டவரே, எங்களுடைய பிள்ளைகள் எல்லாரும் உம்முடைய கரத்தில் இருக்கிறாங்க. ஒருவேளை ஆண்டவரே கஷ்டங்கள், பாடுகள், வேதனைகள், துக்கங்கள், பிரச்சனைகள் வரும் பொழுது சோர்ந்து போய் விடாதபடி என் திராணிக்கு மேலாக என்னை சோதிக்கிறதுக்கு கர்த்தர் விடமாட்டார் என்ற நம்பிக்கையை கொடுங்கப்பா. ஆண்டவரே, இதுல நாங்கள் சந்தோஷமாய் களி கூர்ந்து தேவன் கொடுத்திருக்கிற அந்த கிருபையில நாங்கள் ஓட கர்த்தர் கிருபை கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய குடும்பத்திலும் இந்த மாதம் உம்முடைய கிருபை அளவில்லாமல் இறங்குவதாக, அளவில்லாமல் ஊற்றப்படுவதாக. அப்பா ஸ்தோத்திரம். கிருபாசனபதியே, எங்க பிள்ளைகளை கிருபையினாலே நிறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பத்தில் இருக்கிற கவலைகள், கஷ்டங்கள், பாடுகள், வேதனைகள், துக்கங்கள், அவமானங்கள், பிரச்சனைகள், கடன் பாரங்கள் அப்பா எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகட்டும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகட்டும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உண்டாக்கி கொடுப்பீராக, வீடு வாசல்கள் இல்லாதவர்களுக்கு வீடு வாசல்களை உண்டாக்கி கொடுப்பீராக. ஆண்டவரே, குடும்பத்துல சமாதானம் இல்லாமல் ஆண்டவரே அப்பா, கணவன் மனைவிக்குள்ளாய் பிரச்சனை, மாமனார் மாமியாருக்குள்ளாய் பிரச்சனை, ஓ சோத்திர ஆண்டவரே அப்பா சோத்திர மாமியார் மருமகளுக்குள்ளாய் ஆண்டவரே, இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் அதிகமா இந்த நாட்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. எங்க பார்த்தாலும் கொள்ளைகள், கொலைகள், கொலைவெறிகள் ஆண்டவரே அப்பா, சீர்கேடான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எங்க பிள்ளைங்களை ஆண்டவரே உங்களுடைய கிருபையினாலே ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா, கிருபையினாலே ரட்சித்துக் கொள்ளுங்க. எங்க குடும்பங்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட கர்த்தர் கிருபை கொடுப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவனுடைய சமாதானம் கடந்து போவதாக, தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுவதாக, கண்ணீர்களா மாறுவதாக, தரித்திரங்கள் ஒளிந்து போவதாக, எல்லா கடன் பத்திரங்களும் எடுத்து போடுவீராக. பிள்ளைகளை எடுக்கிற எல்லா முயற்சியிலும் கர்த்தர் நீங்க முன்பதாக கடந்து போவதாக சுவாமி. உம்முடைய கிருபை பிள்ளைகளுக்கு முன்பதாக கடந்து போகட்டும். அநேகருடைய கண்களிலே தயவை கட்டளையிடுவீராக சுவாமி. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு மகிமையை பார்க்க கர்த்தர் கிருபை கொடுங்க. இந்த மாதம் பிள்ளைகளுக்கு ஒரு கிருபையின் மாதமாய், ஒரு அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு மாதமாய், ஆச்சரியமான வழியில நடத்தப்படுகிற ஒரு மாதமாய் ஆண்டவரே, கிரகிக்க முடியாத அற்புதங்களை அதிசயங்களை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு மாதமாய் காணப்பட கர்த்தர் கிருபை அளிக்கும்படியாய் உம்முடைய கரத்துல நான் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். அப்பா, பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, தேவ கரத்தினாலே மூடிக்கொள்ளுங்க ஆண்டவரே. உம்முடைய கரம் பிள்ளைகளை நடத்தட்டும். கர்த்தர் எங்களை நடத்தினார், கர்த்தர் எங்களை கைவிடலன்னு அப்பா அந்த மாதம் முடியும் பொழுது ஆண்டவரே பெரிய ஒரு மகிமையுள்ள சாட்சிகளா எங்க பிள்ளைங்க நிக்க கர்த்தர் கிருபை கொடுங்க. ஒருவேளை வியாதியில ஆண்டவரே சோத்திரம், மருத்துவமனைகள்ல ஆண்டவரே சோத்திரம், மருத்துவர்களால கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருப்பார்கள். ஆனா உம்முடைய பலன் கடந்து போகட்டும் ஐயா, பலன் கடந்து போவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே உயிர்ப்பிக்கிற வல்லமை உயிர்ப்பிப்பதாக சுவாமி. கர்த்தரே நீங்க நடத்துவீராக.
மேன்மை பாராட்டுகிறவர் ஆண்டவரே அப்பா எங்களை குறித்து கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, மேன்மை பாராட்டுகிற தெய்வம் நீர் ஒருவர் மாத்திரமே அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் நாங்கள் சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ள, முறுமுறுக்காதபடி கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தாவே உம்முடைய நாமத்துக்கே மகிமை என்று கடந்து போக கர்த்தர் கிருபை கொடுங்க அப்பா. உன் பலவீனத்துல என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறீர். நீங்க இந்த மாதம் நடத்துங்கப்பா. எல்லாவற்றிலும் தெய்வீக கரம் எங்களை நடத்தட்டும். சமாதானத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே சாட்சியாக வாழ கர்த்தர் கிருபை கொடுப்பீராக. கர்த்தருடைய கரத்துல வைத்து ஜெபிக்கிறேன். அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை இந்த மாதத்திலே ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து உங்களுக்கு பிறந்த நாளோ, திருமண நாள், இல்லை முக்கியமான ஏதாவது ஜெப குறிப்பு இருக்குமானால் ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் கீழே காண்கிற அந்த நம்பரோடு நீங்கள் தொடர்பு கொண்டு ஜெபித்துக் கொள்ளலாம். உங்களுக்காக ஜெபிக்கும்படியாய் அடியேன் காத்திருக்கிறேன். கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பத்தையும் இன்னும் வர்த்திக்க பண்ணி, இன்னும் மேன்மைப்படுத்தி, இன்னும் உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் விசேஷமா இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளோடும் நியூ கிரியேஷன் சபை ஊழியத்தில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களோடும் இன்றைக்கும் என்றைக்கும் சதா காலங்களிலும் தங்கி இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.